சாய்னா நேவாலோட பத்மபூஷன் விருதின் போது பெரிய சர்ச்சை. 3 வயசு குழந்தை கருப்பு சட்டை போட்டு வந்ததுனால விழால அனுமதிக்காதது போன்ற நடவடிக்கைகள் மக்களின் அதிருப்திக்கு ஆளாகி இன்னமும் ஊடகங்களால பரபரப்பா பேசப்பட்டு வருபவர் தான் சர்பானந்தா சோனாவால். அவரோட Lakhimpur தொகுதியை தான் இன்றைய நிகழ்ச்சியில நாம பார்க்க போறோம். அதுவும் இப்போ சர்பானந்தா சோனாவால் ஒரு எம்பி கிடையாது, ஒரு மாநிலத்தோட முதல்வர். அதுவும் எப்படிங்கிறத நாம பார்க்கலாம். சர்பானந்தா சோனாவாலுக்கு வயசு 58. 2000 ஆண்டுல இருந்து 2011ஆம் ஆண்டு வரைக்கும் 11 வருஷம் அசாம் கன பரிஷத் கட்சியில பணியாற்றினார். பின்னாட்கள் அந்த கட்சியில இருந்து விலகி 2011ஆம் ஆண்டு பாஜகல தன்னை இணைச்சுக்கிட்டாரு. திப்ருகர் பல்கலைக்கழகம் பின்னர் கவுஹாத்தி பல்கலைக்கழகத்துல படிச்சவர், சட்டம் தெரிஞ்சவர். 2014ஆம் ஆண்டு Lakhimpur தொகுதியில பாஜக வேட்பாளரா இவர் களமிறங்கினார். 2016ஆம் ஆண்டு வரைக்கும் மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சராகவும் இருந்தார். 2014ஆம் ஆண்டு லோக்சபா தேர்தலில் அவர் காங்கிரஸ் கட்சி வேட்பாளரான ராணி நாரஹ்வை தோற்கடிச்சாரு. அந்த தேர்தலின் போது Lakhimpur தொகுதியோட மொத்த வாக்காளர்களோட எண்ணிக்கை 14,30,994. அதுல ஆண் வாக்காளர்களோட எண்ணிக்கை 7,35,263, பெண் வாக்காளர்களோட எண்ணிக்கை 6,95,731. கடந்த லோக்சபா தேர்தல் வாக்குப்பதிவுல மொத்தமுள்ள வாக்காளர்கள 5,72,334 ஆண் வாக்காளர்களும் 5,39,641 பெண் வாக்காளர்களும் வாக்களிச்சாங்க. கிட்டத்தட்ட இந்த தொகுதியில பதிவான மொத்த வாக்கு சதவீதம் 78%. அந்த வாக்குகள்ல சோனாவாலுக்கு கிடைச்சது 6,12,543 வாக்குகள். அவரை எதிர்த்து போட்டியிட்ட காங்கிரஸ் வேட்பாளரான ராணி நாரஹ்வை விட 2,92,138 வாக்குகள் பெற்று அசத்தினார். காங்கிரஸ் கட்சி வேட்பாளருக்கு கிடைச்ச மொத்த வாக்குகளோ 3,20,405 வாக்குகள். அதிக வாக்குகள் வித்தியாசத்துல வின் பண்ணி முத்திரை பதித்தவர் என்பதனால பாஜக இணைந்த 3 வருஷத்துல மத்திய அமைச்சர் பொறுப்பை கொடுத்து பாஜக இவருக்கு அழகு பார்த்துச்சு. அதோட அசாம் மாநிலத்தோட பாஜக தலைவர் பதவியும் அவருக்கு கொடுத்துச்சு. 2016ஆம் ஆண்டு அசாம் மாநிலத்துக்கு சட்டசபை தேர்தல் வர என்ன செய்யலாம்னு யோசிச்ச பாஜக சோனாவையே முதல்வர் வேட்பாளராக அறிவிச்சது. முதல்வர் வேட்பாளருமான சர்பானந்தா சோனாவால் அசாம் மாநிலம் மஜுலி தொகுதியில வேட்புமனு தாக்கல் செஞ்சார். மொத்தமுள்ள 126 தொகுதிகளில் பெரும்பான்மையான தொகுதிகளில் பாஜக வின் பண்ணுச்சு. மஜுலி தொகுதியில சோனாவால் வின் பண்ணார். அந்த தேர்தலில் காங்கிரஸோட 15 வருஷம் ஆட்சிக்கு முடிவுரை எழுதப்பட்டு அசாம் மாநிலத்தோட 14வது முதல்வராக இவர் பொறுப்பேற்றார். தன்னுடைய மத்திய அமைச்சர் பதவியையும் ராஜினாமா பண்ணார். பிரதமர் மோடி, அமித்ஷா உட்பட ஒட்டுமொத்த பாஜகவுமே அவருடைய பதவியேற்பு விழால கலந்துக்குச்சு.
அடிப்படையில ஆதிவாசி சமூகத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் மக்களுக்கு தொண்டு செய்யறதுல நல்ல உள்ளம் கொண்டவர்னு பதவியேற்பு மேடையில பிரதமர் மோடியோட வாயால பாராட்டையும் பெற்றவர். கட்சியில 8 வருஷம் எம்பி, மத்திய அமைச்சர், மாநில முதல்வர், கட்சியோட மாநில தலைவருங்கிற பொறுப்புகளுக்கு விரைவிலேயே வந்தவர். தற்போது சோனாவால் ராஜினாமா செஞ்ச தொகுதியோட எம்பியா இருக்கிறவர் பிரதான் பருவா. லோக்சபால குறைவான வருகை பதிவேடு, செயல்பாடுகளையும் சுணக்கன்னு குற்றச்சாட்டுகள் இருந்தாலும் மாநிலத்துல ஆளும் அரசோட முதல்வர் இருந்த தொகுதிங்கிற அடையாளம் தம்மை காப்பாற்றுங்கிற நம்பிக்கையோட இவர் இருக்காரு. இந்த லோக்சபா தொகுதியை இதுவரைக்கும் 7 தடவை காங்கிரஸ் வின் பண்ணியிருக்கு. ஆனாலும் கடைசி 2 தேர்தலா இது பாஜக வசம் போய் இருக்குது. இடையில 2 தடவை அசாம் கன பரிஷத் இந்த தொகுதியில வின் பண்ணியிருக்கு. Lakhimpur தொகுதியில தற்போதைய நிலையில சோனாவாலின் நம்பிக்கைக்குரிய அவரால் அடையாளப்படுத்தப்படுறவர் வெற்றி பெறலாங்கிற நிலையே இருக்குது. ஆனாலும் கடைசி நேர மாறுதல்கள்ல அவருடைய வெற்றியின் சதவிகிதம் மாறுவதற்கு உட்பட்டதைன்னு கூட சொல்லலாம்.